ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி சான்றிதழ் ரிலேட்டடான ஒரு முக்கியமான அறிவிப்பை உச்சநீதிமன்றம் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் இந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஜாதி சான்றிதழ் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே மேனிட்டரியாக இப்போ வந்து இருக்குது. ஏன்னா உங்களுடைய பசங்களை நீங்கள் ஸ்கூல் சேர்க்கணும் அப்படின்னாலும் ஸோ கண்டிப்பாக ஜாதி சான்றிதழ் இல்லாமல் சேர்க்க மாட்டேன்றாங்க. ஸோ ஏன்னா கண்டிப்பாக ஜாதி சான்றிதழ் வந்து வேணும். ஸோ இதில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்து உச்சநீதிமன்றம் வந்து தமிழக அரசுக்கு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜாதி சான்றிதழில் எழுத்துப்பிழை இருக்கக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம பிரிண்ட் பண்ணுற முதல்ல வந்து மேனுவலாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கரெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ மேனுவலாகவே அவங்க எழுதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸில் வந்து கொண்டு வந்ததுனால ஸோ அதில் வந்து எழுத்துப்பிழை இருக்கக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஜாதி சான்றிதழ்களில் ஜாதியின் பெயர்களில் எழுத்துப்பிழைகள் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எதுக்காக இந்த இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க, இந்த மாதிரி இந்த கேஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி சான்றிதழில் ஜாதி பெயர்கள் தமிழ், ஆங்கிலம் இரண்டிலும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுத்துலேயுமே ஒரே மாதிரியாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இசை வேளாளர் ஜாதி சான்றிதழ் வாங்கும்போது இசை வெள்ளாளர் என்று குறிப்பிடுவதாக குகேஷ் என்பவர் தொடர்ந்த வழக்கில் தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஸோ தமிழில் வேறு மாதிரி அதோடைய ஜாதியுடைய பேர் வந்து வேறு மாதிரி இருக்குது, ஆனால் இங்கிலீஷில் வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்றது சொல்லி ஸோ இது ரிலேட்டடாக ஒரு கே வந்து கேஸ் வந்து உச்சநீதிமன்றம் சென்னையில் வந்து இதுக்கான கேஸ் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ ஜாதி பேரில் வந்து ரெண்டுத்துலேயுமே தமிழ் அண்ட் இங்கிலீஷில் சேமாக இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இதை இந்த நடைமுறையை வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த இதை வந்து எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆன்லைன் மூலமாக தமிழக அரசு வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் கரெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான அப்டேட்ஸை வந்து ஆன்லைனில் வந்து கொண்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய ஜாதி சர்டிஃபிகேட்டில் எதனா இஷ்யூஸ் இருக்குது, ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்குது, கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் ஆன்லைன் மூலமாக அதை ரீ அப்ளை பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.